ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நல்லா கம கமன்னு 3 கிலோவில் சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஸோ பிரியாணி பொறுத்த வரைக்கும் நிறைய வெரைட்டி இருக்குது. சென்னை சைட்லலாம் பார்த்தீங்கன்னா பிரியாணி எப்படி இருக்கும்னா, சென்னை வேலூரெல்லாம் வந்துட்டு மசாலா லைட்டாக இருக்கும், ரொம்பவே லைட்டாக இருக்கும். பட் இங்கே ஊட்டியெல்லாம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மசாலா கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். அந்த குளிருக்கு சுட சுட பிரியாணியை போட்டு நல்லா மசாலாவோட போட்டு சாப்பிடும்போது சும்மா சுருக்குன்னு இருக்கும். ஸோ பிரியாணியை பொறுத்த வரைக்கும் ஒரு டைம் சாப்பிட்டாலும் இந்த நல்லா ஹெவி மசாலாவோட சாப்பிட்டா தான் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். ஸோ அந்த பிரியாணியை தான் நம்ம 3 கிலோவில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு நல்லா பெரிய பெரிய சைஸில், அதுலேயும் ஒரு கிலோக்கு மேலே நீங்கள் பிரியாணி செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக சிக்கன் பீஸ் இந்த சைஸில் இருக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வெந்து ஒரு ஆளுக்கு 2 பீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா திருப்தியாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த பிரியாணியை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ராசஸ் இருக்குது. அதாவது வந்து சிக்கன் பிரியாணிக்கு வந்துட்டு அப்போவே அந்த சிக்கன் அப்படியே வந்துட்டு நீங்கள் பிரியாணியில் போட்டு செய்கிறதுக்கு பதிலாக, இப்போ இந்த சிக்கன் பிரியாணி பார்த்தீங்கன்னா நாளைக்கு மதியானம் செய்ய போகிறோம். ஸோ வந்துட்டு நைட்டே நான் வாங்கிட்டு இந்த மேரினேஷன் பண்ணி நான் வச்சிருவேன். அப்படி வைக்கும்போது உங்களோட அந்த சிக்கன் டேஸ்ட் இருக்கு இல்லையா, அது ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணிங்கன்னா ரெகுலராக சிக்கன் பிரியாணி இந்த மாதிரி தான் நீங்கள் செய்வீங்க. ஸோ 3 கிலோ சிக்கன் பிரியாணிக்கு ஸ்பூன் இருக்கு இல்லையா, ஸ்பூனில் வந்து அள்ளி அள்ளி ஒரு கிலோக்கு 2 ஸ்பூன் அப்படின்ற கணக்கில் 3 கிலோக்கு 6 ஸ்பூன். அப்படி இல்லைன்னா குழம்பு கரண்டி இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு 3 கரண்டி நல்லா அள்ளி அள்ளி 3 கரண்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நாளைக்கு பிரியாணி செய்யும்போது வந்துட்டு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ண மாட்டேன். முன்னாடியே வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிட்டேன். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் ஒரு கிலோக்கு 1 ஸ்பூன் மிளகாத்தூளுங்கிற கணக்கில் 3 ஸ்பூன் மிளகாத்தூள் இந்த சிக்கன்லேயே நம்ம இப்போது ஆட் பண்ணிடலாம். நார்மலாக இந்த பிரியாணிக்கு போடுற அந்த மசாலா அளவெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பெரிய மாஸ்டர்ஸ் எல்லாம் வந்துட்டு கிலோ கணக்கில் கிராம் கணக்கில் வந்துட்டு சொல்லுவாங்க. பட் வீட்டில் ரெகுலராக செய்கிற லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கை அளவு வந்துட்டு நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு டைமும் சமைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ அதே மாதிரி மல்லித்தூள் பார்த்தீங்கன்னா ஸ்பூனில் 3 ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக தயிர் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோக்கு 1/4 லிட்டருங்கிற அளவில் 3 கிலோக்கு 3/4 லிட்டர் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த சென்னை வேலூர் பிரியாணிலலாம் பார்த்தீங்கன்னா மல்லித்தூள் ஆட் பண்ண மாட்டாங்க. பட் நாங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா மல்லித்தூள்லாம் ஆட் பண்ணுவோம். ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரியாணி சாப்பிட்ட அந்த ஒரு ஃபீல், நல்லா ஹெவியாக அந்த ஒரு பிரியாணி சாப்பிட்ட ஃபீல் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 1 கிலோக்கு 1 லெமன், அதே மாதிரி 3 கிலோக்கு 3 லெமன் நல்லா அதை கையில் போட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா புழிஞ்சு விட்டுடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உப்பு 1 கிலோ பிரியாணிக்கு ஒரு கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க, 1 கிலோ பிரியாணிக்கு இந்த மாதிரி ஒரு கை ஃபுல்லாக கல்லுப்பு அள்ளி போட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அதுவே 3 கிலோக்குன்னும் போது 3 கைப்பிடி அளவு உப்பு நம்ம ஆட் பண்ணணும். ஸோ இப்போ நான் பார்த்தீங்கன்னா சிக்கனுக்கு ஒரே ஒரு கைப்பிடி அளவு உப்பு மட்டும் ஆட் பண்ணுறேன். நாளைக்கு பிரியாணி செய்யும்போது பார்த்தீங்கன்னா 2 கைப்பிடி அளவு நான் உப்பு ஆட் பண்ணிடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்துட்டு 12 ஆயிடுச்சு, நைட்டு 12. இப்போ நான் இந்த மேரினேஷன் வந்துட்டு பண்ணுறேன். ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 11 மணிக்கு நான் வந்துட்டு பிரியாணி பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருவேன். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டைம் கேப்பில் இந்த சிக்கன் பார்த்திங்கன்னா இந்த மசாலாவில் நல்லா ஊறி சீரியஸாக பார்த்திங்கன்னா அந்த சிக்கன் பிரியாணிக்கான அந்த ஒரு ஃபீலே பார்த்திங்கன்னா இந்த மேரினேஷனில் தான் இருக்குது. ஸோ வந்துட்டு எல்லாருமே பார்த்திங்கன்னா பிரியாணியோட அந்த மசாலாவை நல்லா தாளித்து விட்டுட்டு சிக்கன் அப்படியே ஆட் பண்ணிடுவாங்க. பட் அதை விட பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம மேரினேஷன் பண்ணிவிட்டு பிரியாணி செய்யும்போது அதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணிங்கன்னு வைங்களேன், அப்படியே இந்த பிரியாணிக்கு எல்லாருமே அடிக்ட் ஆயிடுவாங்க. இப்போ இந்த சிக்கனை நல்லா இந்த மசாலாவில் ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நான் எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளார வச்சுருவேன். அடுத்த நாள் நான் பிரியாணி செய்யும் போது தான் இதை வெளியில் எடுக்க போகிறேன். ஸோ இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளார வச்சிடலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த ப்ராசஸ் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். பட் வந்துட்டு உங்களுக்கு டைம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் இதை பண்ணிக்கலாம். பட் இருந்தாலும் ஒரு 6-7 மணி நேரம் இந்த மசாலாவில் சிக்கன் ஊறும்போது அந்த டேஸ்ட் வந்து சீரியஸாக வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே காலையில் 10 மணிக்கெலாம் நான் பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அடுப்பு பற்ற வச்சாச்சு, சிக்கனும் எடுத்து வெளியில் வச்சுட்டோம். இப்போ பாத்திரத்தை வச்சுக்கலாம். நல்லா 3 கிலோ சிக்கன் ரைஸ் எல்லாம் சேர்ந்து பிடிக்கிற மாதிரி பெரிய பாத்திரமாக எடுத்து வச்சாச்சு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 1 கிலோக்கு 250 ml எண்ணெய். ஸோ வந்துட்டு 3 கிலோக்கு அப்படின்னும் போது 3/4 லிட்டர் எண்ணெய் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஒரு 10 10 கிராம், அதாவது பார்த்திங்கன்னா 1 கிலோக்கு ஒரு 10 ஏலக்காய், 10 கிராம்பு, ஒரு 5 துண்டு பட்டைன்ற அந்த ஒரு கணக்கில் 3 கிலோக்கு எடுத்துகிட்டு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வெங்காயம் 1 கிலோனா 200 கிராம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இது 3 கிலோன்னும் போது ஒரு 3/4 கிலோ வெங்காயத்தை நல்லா மெலிசாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா அதோட கலர் மாறி வர வரைக்கும் வதங்க விடணும். பக்கத்துலேயே இருந்து வதக்கிக்கோங்க. ஏன்னா ஒரு லைட்டாக அது கலர் மாறி வரப்போ நீங்கள் எங்கேயாவது நகர்ந்துட்டிங்கன்னா உடனே கருகிரும். ஸோ வந்துட்டு இது கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் இருந்தாலும் பொறுமையாக அதோட கலர் மாறி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களோட பிரியாணி பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா 3 கைப்பிடி அளவு புதினாவை அள்ளி அப்படியே இதுக்குள்ளார போட்டுருங்க. ஸோ இந்த எண்ணெயில் புதினா நல்லா பொரிஞ்சிச்சுன்னா பிரியாணியோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கூடவே ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு பாருங்கள், இந்த மாதிரி அள்ளி ஒரு 2 கைப்பிடி அளவு பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு நல்லா காரமாக வேணும்னா 3 கைப்பிடி அளவு பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மிளகாத்தூள் நம்ம 3 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ குழந்தைங்கள்லாம் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் மிளகாவை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அடுத்ததாக நாம் மேரினேட் பண்ணி வச்சுருக்க அந்த சிக்கன் எடுத்து அப்படியே இதில் கொட்டிருங்க. சிக்கன் சேர்த்ததுக்கப்புறமா ஒரே ஒரு கிளறு கிளறிடுங்க. சிக்கன் சேர்த்ததுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் பவுடர் 3/4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் இந்த சென்னை வேலூர் பிரியாணிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை ஆட் பண்ணவே மாட்டாங்க. மற்ற எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்துட்டு பிரியாணி கடைகளில் கிடைக்கிற பிரியாணிலையும் பார்த்தீங்கன்னா இந்த பவுடர் ஆட் பண்ணுவாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா அதோட ஸ்மெல் வந்துட்டு ரொம்பவே தூக்கலாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட் அந்த ஒரு பிரியாணி சாப்பிட்டதுக்கான அந்த ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இல்லைனா ரொம்ப லைட்டாக இருந்துச்சுன்னா சீரியஸாக வந்துட்டு உங்களுக்கு பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க, ஆனால் சாப்பிட்ட அந்த ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் சாப்பிடும்போது அப்படியே கும்முன்னு இருக்கும்னு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 3/4 கிலோ தக்காளியை வந்துட்டு கட் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். 1 கிலோனா 200 கிராம், 3 கிலோன்னும் போது 3/4 கிலோ தக்காளியை வந்துட்டு கட் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணி நல்லா ஒரு கிளறு கிளறிக்கலாம்.
அடுத்ததாக உப்பு. ஆல்ரெடி நம்ம சிக்கனில் ஒரு கைப்பிடி அளவு உப்பு ஆட் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ வந்துட்டு 2 கைப்பிடி அளவு அள்ளி உப்பு ஆட் பண்ணிடலாம். உப்பு ஆட் பண்ணி மேலாக எண்ணெய் மிதந்து வந்ததுக்கப்புறமா நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாங்கள் பிரியாணிக்கு புல்லட் ரைஸ் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணிங்கிற அளவில் ஏதாவது ஒரு பாத்திரத்தில் அரிசியை வந்துட்டு அளந்துக்கோங்க. ஸோ ஒரு பிரியாணி நீங்கள் செய்ய ஸ்டார்ட் பண்ணும்போது அரிசியை கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிடணும். வடிச்சிட்டு தான் நம்ம வந்துட்டு அரிசி இதில் ஆட் பண்ணணும். ஸோ தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5ங்கிற கணக்கில் ஏதாவது ஒரு பாத்திரத்தில் நீங்கள் அரிசி அளந்துட்டு அது எவ்வளோ இருக்கோ அதுக்கு 1க்கு 1.5ங்கிற அளவில் நீங்கள் தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் அந்த கழுவி வச்சிருக்கிற அந்த அரிசி இருக்கு இல்லையா, அதை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப நீங்கள் வந்துட்டு கவனமாக இருக்கணும் அரிசி ஆட் பண்ணும்போது. என்னென்னா நம்ம அதை ஊற வச்ச அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாக வடிகட்டிட்டு தான் அந்த அரிசியை நம்ம பிரியாணியில் ஆட் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த தண்ணி இதில் சேர்ந்துச்சுன்னா உங்களுக்கு அரிசி வந்து குழஞ்சிரும். ஸோ பிரியாணி வந்துட்டு உதிரி உதிரியாக இருக்காது. அதனால் அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அரிசி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு மேலாக 2 கைப்பிடி அளவு மல்லித்தழையை தூவிட்டு இதை வந்துட்டு இந்த தண்ணி இருக்கு இல்லையா, அது வந்து ஃபுல்லாக வத்துற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். பாருங்கள், இப்போது தண்ணி இந்த அளவுக்கு வத்துனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், அகெயின் மறுபடியும் ஒரு கிளறு நல்லா அடியிலேருந்து ஒரு கிளறு கிளறிட்டு அடியில் தோசைக்கல் வச்சாலும் சரி, இல்லை அடுப்பை வந்து நல்லா சிம் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டு ஒரு வெயிட் வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுறணும். அப்போ பார்த்திங்கன்னா அந்த ரைஸ் பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக உங்களுக்கு வந்துட்டு வெந்து வந்துடும். பாருங்கள், இதுதான் வந்துட்டு கரெக்டான ஸ்டேஜ். இந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி வத்துனதுமே நீங்கள் வந்துட்டு அடுப்பை உடனே சிம் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டு வெயிட் வச்சு விட்டுருங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் கிளறும் போது நல்லா அடியிலேருந்து எல்லா சைட்லையும் வந்துட்டு நீங்கள் ஈவனாக ஒரு கிளறு கிளறணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த மசாலா ரைஸோட கரெக்டாக வந்துட்டு மிக்ஸ் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக 15 நிமிஷம் ஆயிடுச்சு. அவ்வளோதான். இந்த 15 நிமிஷம் கேப்பில் வந்துட்டு நீங்கள் ஒரு தடவை கூட இதை திறந்து பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. கரெக்டாக 15 நிமிஷம் தாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களோட அரிசி வந்து கரெக்டான பதத்தில் நல்லா உதிரி உதிரியாக எல்லா சைடில் இருந்துமே சூப்பராக வெந்திருக்கும். இதில் உங்களுக்கு ஒரு டவுட்டுமே வேணாம். ரொம்பவே பர்ஃபெக்டாக இங்கே பாருங்கள், எப்படி அதை எடுக்கும்போதே பாருங்கள் ஒவ்வொரு அரிசியும் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எவ்வளோ அழகாக வருதுன்னு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா கரெக்டான அந்த ஒரு பதம். ஸோ அவ்வளோதாங்க. 3 கிலோவில் 15 பேர் தாராளமாக சாப்பிட்ற மாதிரி சிக்கன் பிரியாணி ரெடி. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.